தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான வேத தியானம் தானியேல் 2ஆம் அதிகாரம் 17-18 வசனம். பின்பு தானியேல் தன் வீட்டுக்கு போய் தானும் தன் தோழரும் பாபிலோனிலுள்ள மற்ற ஞானிகளோடு அழியாதபடிக்கு இந்த மறைபொருளை குறித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கம் கேட்கிறதற்காக அனனியா, மிசாவேல், அசரியா என்னும் தன்னுடைய தோழருக்கு இந்த காரியத்தை அறிவித்தான். இதில் நம்ம பார்க்கிறோம் மூன்று காரியங்கள். அவர்கள் தானியேலும் அவங்க தோழர், அது மட்டும் இல்லை அந்த ஞானிகள் எல்லாம் அழியாதபடிக்கும் மறைபொருளை வெளிப்படுத்துறதுக்காக, தேவனிடத்திலிருந்து அந்த மறைபொருளை வெளிப்படுத்துகிறதுக்காக இரக்கம் கேட்கிறதுக்காக ஜெபிக்க போகிறாங்க. அதை தானியேல் தன்னுடைய தோழருக்கு அறிவிக்கிறார். என்ன காரியம் என்றால், நேபுகாத்நேச்சார் அந்த ராஜா ஒரு சொப்பனம் காண்கிறார். அதனால அவருடைய நித்திரை கலைந்து அவர் கலங்குகிறார். அவர் என்ன பண்ணுகிறார் என்றால், அந்த பாபிலோனில் உள்ள ஜோசியர், சாஸ்திரிகள், அங்குள்ள கல்தையர் எல்லாம் கூப்பிட்டு இந்த சொப்பனத்துடைய அர்த்தத்தை கேட்கிறார். சொப்பனத்தையும் சொல்லணும், அதோடைய அர்த்தத்தையும் சொல்லணும் என்று எல்லாரையும் கூப்பிட்டு கேட்கிறார். அவர்களால் அது சொல்ல முடியவில்லை. உடனடியாக தானியேல் என்ன பண்ணுகிறார் என்றால், அந்த ராஜாவுடைய தலையாரிகளுக்கு அதிபதியாகிய ஆரியோகி இடத்துல போய் யோசனையும் புத்தியுமாக பேசுகிறார். பேசிட்டு அடுத்ததாக ராஜா கிட்ட போறாரு. ராஜா கிட்ட போய் தவணை கேட்கிறார். தவணை கேட்ட பின்புதான் தன்னுடைய சகோதரருக்கு போய் இதை அறிவிக்கிறார். அப்படி அறிவிக்கும் போது என்னன்னா, அவங்க எல்லாரும் கூடி ஜெபிக்கிறாங்க. அப்படியாக நம்ம ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில, கஷ்டமான சூழ்நிலையில நம்ம தனியாக ஜெபிப்பதை விட நம்ம அனைவரும் கூடி ஜெபிப்பது ரொம்ப அவசியமாக காணப்படுகிறது. அப்பொழுதுதான் தேவனிடத்துல இருந்து அந்த மறைபொருள் அவருக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. கூடி ஜெபிக்கிற நேரத்துல தேவன் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். நம்ம பார்க்கிறோம், பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில இருக்கும்போது அவங்க ஜெபிக்கிறாங்க. அவர்களும் அப்படிதான். அதே போல இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய சீடர்களோடு போய் ஜெபிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம கூடி ஜெபிக்கும் போது அது அதிக பலனுள்ளதாக, ஜெபத்தினால தேவனுடைய கிருபைகள் பெருகிறதாக காணப்படுகிறது. அப்படியாக அவர்களுக்கு அந்த பதில் கிடைக்கிறது. தானியேலுக்கு அந்த மறைபொருள் வெளிப்படுத்தப்படுகிறது. சொப்பனமும் அதற்குரிய அர்த்தத்தையும் சொல்கிறாரு. அப்போ அவர் பெரிய அதிகாரியாக அதுக்கப்புறம் உயர்த்தப்படுகிறார். அவர் மட்டும் இல்ல, அங்கே உள்ள ஞானிகள் எல்லாம் காப்பாற்றப்படுகிறாங்க, அவரோட ஃப்ரெண்ட்ஸ் காப்பாற்றப்படுகிறாங்க. அப்படியாக தேவன் நம்மளையும் இந்த மாதிரி ஜெபிக்கும்போது மற்ற ஜனங்களையும் அழிவிலிருந்து தேவன் விலக்கி காக்க வல்லவராய் இருக்கிறார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.